உலகளாவிய உணவு விரயம் தொடர்பான அறிக்கையை ஐ நா வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டில் ஐந்தில் ஒன்று பங்கு அளவில் உணவு விரயமானதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடுகளில் அறுபத்தி மூன்று கோடி டன், உணவகங்களில் இருபத்தொன்பது கோடி டன், சில்லறை கடைகளில் பதிமூன்று கோடி டன் என உலக அளவில் நூற்று ஐந்து கோடி டன் உணவு விரயம் செய்யப்படுகிறது. வீடுகளில் ஒரு நாளைக்கு நூறு கோடி உணவுகள் வீணாக்கப்படுகின்றன என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி உலக அளவில் வீடுகளில் ஒரு நாள் வீணாகும் உணவைக் கொண்டு நூறு கோடி மக்களின் பசியை தீர்க்க முடியும். இது குறித்து ஐ நாவின் சுற்றுச்சூழல் திட்ட பிரிவின் செயல் இயக்குனர் ஆண்டர்சன் கூறுகையில், உணவு விரயம் என்பது உலக அளவில் நிகழ்ந்து வரும் துயரமான விஷயம். லட்சக்கணக்கான மக்கள் உணவின்றி பசியில் வாடும் சூழலில் உணவுகள் எந்த கணக்குமின்றி வீணாக்கப்படுகின்றன. சுற்றுச்சூழல் சார்ந்தும் இது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதில் ஆறுதலான விஷயம், நாடுகள் நினைத்தால் உணவு விரயத்தை கட்டுப்படுத்த முடியும். எனவே உலக நாடுகள் உணவு விரயத்தை கட்டுப்படுத்த இலக்கு நிர்ணயித்து செயல்பட வேண்டியது அவசியம் என்று தெரிவித்துள்ளார்.
பிரபல நடிகர் டேனியல் பாலாஜி காலமானார். மாரடைப்பு காரணமாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் வெள்ளிக்கிழமை இரவு அவர் உயிரிழந்தார். அவருக்கு வயது நாற்பத்தெட்டு. அவரது மறைவு செய்தி திரை உலகை துக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது. சின்னத்திரை மூலம் வெள்ளித்திரைக்குள் என்ட்ரி கொடுத்த நடிகர். தொடக்கத்தில் சிறு சிறு பாத்திரங்களில் நடித்து வந்தவருக்கு கவுதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளிவந்த காக்க காக்க படத்தில் ஸ்ரீகாந்த் என்ற போலீஸ் பாத்திரத்தில் நடித்ததன் மூலம் கவனம் பெற்றார். பின்னர் வேட்டையாடு விளையாடு படத்தில் வில்லனாக நடித்து அதீத கவனம் ஈர்த்தார். தொடர்ந்து பொல்லாதவன், வை ராஜாவை, அச்சம் என்பது மடமையடா, பைரவா, வடசென்னை, பிகில் போன்ற படங்களில் நடித்துள்ளார். தமிழ் மட்டுமல்லாது மலையாளம், தெலுங்கு, கன்னட மொழி படங்களிலும் அவர் நடித்துள்ளார். பெரும்பாலும் வில்லன் நடிகராக நடிப்பார். அதற்கு அவரது குரல், மேனரிசம், உடல் மொழியும் பொருத்தமாக இருக்கும்.
தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுனின் மெழுகு சிலை துபாயில் உள்ள மேடம் டுசாட்ஸ் ப்ளூவாட்டர்ஸில் திறக்கப்பட்டது. பலரும் சிலைக்கு அருகில் நின்று செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். அல்லு அர்ஜுனின் மெழுகு சிலையை உருவாக்க கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட அளவீடுகள் எடுக்கப்பட்டுள்ளன. மேலும் நுட்பமான பல விவரங்கள் சேகரிக்கப்பட்டு இந்த சிலையான வடிவமைக்கப்பட்டுள்ளது. புஷ்பா படத்தின் அவருடைய தனித்துவ உடல் மொழியை பிரதிபலிக்கும் வகையில் இந்த சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் துபாயில் உள்ள மேடம் டுசாட்ஸில் மேடம் தசாட்ஸ் மெழுகு சிலை அமையப் பெற்ற முதல் தென்னிந்திய நடிகர் என்ற பெருமையை அல்லு அர்ஜுன் பெற்றுள்ளார்.
இந்திய கடலோர காவல்படை கிழக்கு பிராந்தியம் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மாண்டில் சிறப்பாகச் செயல்பட்ட படைப்பிரிவு மற்றும் கப்பல்களுக்கு விருது வழங்கும் விழா சென்னையில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. கடலோர காவல்படை கிழக்கு மண்டலத்தின் தலைமைத் தளபதி இன்ஸ்பெக்டர் ஜெனரல் டோனி மைக்கேல் வெற்றி பெற்றோருக்கு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார்.
கடல்சார் செயல்பாடுகள், பராமரிப்பு மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மை நடைமுறைகளை பின்பற்றுதல் பிரிவில் தூத்துக்குடியில் இயங்கி வரும் இந்திய கடலோர காவல்படை கப்பல் வதிரா சிறந்த கப்பலாகத் தேர்வானது. இதேபோல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தடையற்ற வான்வழிப் பாதுகாப்பு வழங்கியதற்காக சென்னையைச் சேர்ந்த எழுநூற்று நாற்பத்தி நான்கு ஸ்குவாட்ரானுக்கு சிறந்த விமானப் பிரிவுக்கான கோப்பை வழங்கப்பட்டது. சிறந்த கரையோரப் பிரிவுக்கான கோப்பையை மண்டபம் இந்திய கடலோர காவல்படை நிலையம் வென்றது. கப்பல் பராமரிப்புத்துறை சிறந்த ஆதரவு பிரிவாக தேர்ந்தெடுக்கப்பட்டது.
சென்னை கிண்டியில் உள்ள கிங் இன்ஸ்டிடியூட் வளாகத்தில் நூற்று ஐம்பத்தேழு கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ள தேசிய முதியோர் நல மையத்தை மருத்துவமனை பிரதமர் நரேந்திர மோடி கடந்த பிப்ரவரி இருபத்தைந்து தேதி திறந்து வைத்தார். நாற்பது தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் இருநூறு படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனையில் அதிநவீன மருத்துவ உபகரணங்கள், ஐந்து அறுவை சிகிச்சை அரங்குகள், இருபது கட்டண வார்டுகள் உள்ளன. டிவி, குளிர்சாதன வசதியுடன் கூடிய கட்டண அறையிலுணவுடன் சேர்த்து தொள்ளாயிரம் ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் அறுபது மருத்துவர்கள், பத்து உயர் சிறப்பு மருத்துவர்கள், இருநூற்று பதினாறு செவிலியர்கள், இயன்முறை சிகிச்சையாளர்கள் உள்ளிட்டோர் அங்கு பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இங்கு இதயம், சிறுநீரகம், மூளை, மனநலம், பார்வைத்திறன் குறைபாடு, ஞாபக மறதி உள்ளிட்ட அனைத்து பிரச்சினைகளுக்கு முதியவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் முதுமையியல், முதியோர் மருத்துவம் சார்ந்த ஆராய்ச்சிகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. மருத்துவமனை திறக்கப்பட்டு ஒரு மாதம் நிறைவடைந்துள்ள நிலையில் இதுவரை எட்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தி மூன்று பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது.
பிருத்விராஜ் நடித்துள்ள ஆடுஜீவிதம் திரைப்படம் உலகம் முழுவதும் முதல் நாள் பதினைந்து கோடி ரூபாயை வசூலித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மலையாள எழுத்தாளர் பென்யாமின் எழுதிய ஆடு ஜீவிதம் நாவலை அடிப்படையாக கொண்டு இப்படம் உருவாகியுள்ளது. பான் இந்தியா முறையில் வெளியான இப்படத்தின் மொத்த பட்ஜெட் எண்பது கோடி ரூபாய் என கூறப்படுகிறது. இந்நிலையில் படம் நேற்று மார்ச் இருபத்தெட்டு உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியானது. முதல் நாளில் படம் இந்திய அளவில் எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாயையும் வெளிநாடுகளில் ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாயையும் வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் உலகம் முழுவதும் பதினைந்து கோடி ரூபாயை வசூலித்துள்ளது. கேரளாவில் மட்டும் படம் ஆறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்துள்ளது. கேரளாவில் படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. காரணம், அந்த மண்ணிலிருந்து வளைகுடா நாட்டுக்குச் சென்று திரும்பிய ஒருவரின் கதை என்பதால் அம்மக்களால் எளிதில் கனெக்ட் செய்து கொள்ள முடிகிறது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு இருபது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து முன்னூற்று எழுபது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு இருபது பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தொரு ரூபாயாக விற்கப்படுகின்றது.